எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஓப்பனிங் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் இருந்தாலும் சின்ன வாலடைலிட்டி இருந்துச்சு. ஒரு முக்கால் ஹவருக்கு இனிஷியலாக மேலேயா கீழேயா மேலேயா கீழேயான்னு திடீர்னு மார்க்கெட்டு மேலேன்ற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அடித்து தூக்கிருச்சுன்னு தான் சொல்லணும். நேற்று விட்ட லாஸ்ட்டில் பாதி லாஸை இன்றைக்கே மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ரிகவர் பண்ணிருச்சு. மார்க்கெட்டு சந்தோஷமாயிருச்சு. பட்டு ஜெயிச்சவங்க இன்னும் சந்தோஷமான மாதிரி தெரில, தோற்றவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பட்டு அதெல்லாம் நம்மளோட பிரச்சனை இல்லை. பட் மார்க்கெட் கடைசியில் லைட்டாக சந்தோஷமான மாதிரி தான் தெரியுது. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் நல்ல ஒரு ரிகவரியை கொடுத்துருச்சு. மார்க்கெட் என்ன நியூஸ் எக்ஸ்ட்ரா கிடச்சிதுன்னு தெரில நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி. ஸோ மார்க்கெட் எதையோ ரீட் பண்ணுது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ஓரளவுக்கு என்டிஏ கவர்மெண்ட்டை லைட்டாக அக்செப்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது இன்றைக்கி. யாரும் சீட்டு கட்ட நடுவில் உருவாமல் இருந்தால் சரின்ற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. பட் இப்போதைக்கு கம்ப்ளீட்டாக பொலிட்டிக்கல் நியூஸ் பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டு மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா சார்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒர்க் அவுட்லாம் ஆகாது சார்ட்டை பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்களாம் பார்த்தா. ஏன்னா மார்க்கெட் இந்த மாதிரி இன்றைக்கி எப்படி மூவ் ஆச்சுன்றது பார்த்துருந்தாலே தெரியும். காலைல லைட்டாக நெகட்டிவ்ல போயின்னு இருந்த மார்க்கெட்டு அடிச்சு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் பேங்க் நிஃப்டி வந்துருச்சு, நிஃப்டியும் வந்துருச்சு. ஸோ ரெண்டு மார்க்கெட்டும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு டாப்பில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி வேறு, ஓப்பனிங்கு லைட்டாக டவுன்லாம் போட்டுச்சு. அதுக்கப்புறம் அடிச்சு தூக்கி ஆல்மோஸ்ட் அஞ்சு பர்சன்டேஜ் அடித்து தூக்கிருச்சு. ஸோ நல்ல ஒரு trading டே இன்றைக்கி, ட்ரெண்டிங் டே வேறு. ஸோ நிறைய பேர் கால் சைடில் பணம் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. நேற்று புட் சைடில் பண்ணியிருக்கலாம், இன்றைக்கி கால் சைடில் பண்ணியிருக்கலாம். பட் எல்லாத்துக்குமே ரிஸ்க் ரிவார்டு தான். ஸோ ரிஸ்க் எடுத்திருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். பட் ஸ்டில் யாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இன்றைக்கி அஞ்சு பர்சன்டேஜ் ஏறும்னு யாருக்கு தெரியும் பேங்க் நிஃப்டி ஆல்மோஸ்ட். ஸோ யாருக்கும் தெரியாது, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு லைக் ஸ்டேடல்ஸு. ஸோ முதல்ல இனிஷியலாக ஓப்பனிங்கில் சரியான டிகே இருந்துச்சு. ஸோ நான் கூட மார்க்கெட்டு ஓரளவுக்கு காம் ஆயிருச்சு அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் வாலடைலிட்டி ஒன்று கொடுத்துச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ப்ரீமியம் ஓப்பனிங் வந்து ஒரு டீசெண்டாக ஒரு ஆயிரரூவா தொள்ளாயிரரூவா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே ஆல்மோஸ்ட் அறநூறுவாய்க்கு வந்துருச்சு. நானூறுரூவா டிகே ஆயிருச்சு. நானே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு வாலடைலிட்டியை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேடல் ப்ரீமியம்லாம் சும்மா கிடையாது நைனா, அதெல்லாம் உள்ளவா, அதுக்கப்புறம் நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு வாலடைலிட்டி ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் வீக்லலாம் நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் ஏதோ பெருசாக மூவ் ஆகாதோ அப்படின்னு இனிஷியலாக நினச்சேன். பட் செகண்ட் ஹாஃபில் ரெண்டு ஸ்டேடலும் அப்படியே ஆல்மோஸ்ட் நின்றுருச்சு, எந்த டிகேவும் நடக்கலை. ஸோ வாலடைலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. ஸ்பைக்கு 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 தான். அதுவும் கால் சைடில் தான் வெறும் ஸ்பைக்கு, நல்லா சரியான வேகத்தில் ஸ்பைக் ஆகிட்டு இருந்துச்சு. பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்றைக்கி ட்ரேடு அப்படின்னும் போது இன்றைக்கி ஊருப்பட்ட ட்ரேடு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். இன்றைக்கி காலைல டிகேவை பார்த்துட்டு மார்க்கெட் இன்றைக்கி ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு போல், மார்க்கெட்டு நம்ம நியூஸ் ஃப்ளோவெல்லாம் இம்பேக்ட் பண்ணிருச்சு, ஸோ ஓரளவுக்கு ஃபேக்டர் பண்ணிருச்சு அப்படின்னு நினச்சேன். பட் கடைசியில் தான் தெரிஞ்சுது மார்க்கெட் அதுக்கப்புறம் வேறு சர்ப்ரைஸ் வச்சுருந்துச்சு நம்மளுக்கு அப்படின்னு. ஸோ இனிஷியலாக மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே ஒரு ரெண்டு லாட்டு ஸ்டேடல் போட்டேன். அதுக்கப்புறம் மூணு லாட் அயன் ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன். ஸோ இது ரெண்டுத்தையே போட்டு ஆல்மோஸ்ட்டு ஒரு பத்தாயிரரூவா பிடிச்சிட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்தில், ஏன்னா லைக் காலைல நான் சொன்ன மாதிரி ஹியூஜ் டிகே, பட் நான் ட்ரேட் பண்ணது வெறும் மூணு லாட்டு தான் டோட்டலாகவே. ஸோ அந்த மூணு லாட்டுலேயே பத்தாயிரரூவா பிடிச்சிட்டேன் அப்படின்னா முந்நூறு பாயிண்ட் டிகே பிடிச்சிட்டேன். நானே அப்படியே ஒரு மாதிரி என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி உட்காந்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மூவ் ஆனோடனே அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு ரேஷியோஸ் போட ஆரம்பித்தேன். ரேஷியோஸு அறிவாளித்தனமாக ரெண்டு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜில் ஆல்மோஸ்ட் ரேஷியோஸ் போட்டு வச்சுருந்தேன். பேங்க் நிஃப்டியை அடிச்சு தூக்கிட்டு ஆல்மோஸ்ட் அஞ்சு பர்சன்டேஜே வந்துட்டான். ஸோ என் ரேஷியோலாம் லாஸ்ட்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அந்த முதல்ல பிடிச்ச பத்தாயிரமும் போச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரேஷியோவில் நடுவில் ப்ராஃபிட்லாம் கூட டீசெண்டாக வந்துச்சு. பட் இருந்தாலும் மார்க்கெட்டு ட்ரெண்டாக வரனால ஒன்றும் பண்ண முடியல. ரேஷியோ அப்படின்னும் போது கால் சைடில் எட்ஜ் வச்சிருந்தா போட்டிருந்தேன். பட் மார்க்கெட்டு தள்ளி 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 வந்து வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு டு நாற்பத்தெட்டாயிரம் போட்டேன். அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டாயிரம் டு எட்டாயிரத்தி ஐநூ எட்டாயிரத்தி ஐநூறு போட்டேன். அதுக்கப்புறம் எட்டாயிரத்தி ஐநூறு டு நாற்பத்தொம்போதாயிரம் போட்டேன். எதுவுமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரில. ரேஷியோ பாட்டு தள்ளினே இருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு ரேஷியோவை ஷிஃப்ட் பண்ணும்போது குவான்டிட்டி ஏற்றி ஏற்றி கொஞ்சம் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு ரேஷியோ நின்றுச்சுன்னா, ஓரளவுக்கு மார்க்கெட் நின்றுச்சுன்னா நம்ம நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். பட் நான் பாட்டுன்னு ரேஷியோவை கால் சைடில் தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் நடக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எட்ஜ் வச்சிருந்தனால தப்பிச்சேன். நாலு பர்சன்டேஜ் மூவாக அசால்ட்டாக எட்ஜை ஹேண்டில் பண்ணிருச்சு. பட் ஸ்டில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. நானும் ரேஷியோவை தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சிஇ தான். ஸோ ஒரே ரேஷியோவை மட்டும்தான் தள்ளுறேன். பட் நாலு பர்சன்டேஜுக்கு ரேஷியோவை மேனேஜ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது முடிகிற காரியமே கிடையாது. ஸோ நான் நாற்பது ரூபாய்க்கு செல் பண்ணால் அது நானூறுரூவாய்க்கு போகுது. அந்த வேகத்தில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் பிஎன்எல்ல. ஸோ நான் இதெல்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபாவில் தான் செல் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு மூவ் ஆயிருச்சு. ப்ராஃபிட்லேயும் நான் பை பண்ணி வச்சிருந்த லெக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். பட் ஸ்டில் இருந்தாலும் ஓவராலாக ப்ராஃபிட்லாம் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எஸ்டிடியே என்னை வச்சு செஞ்சுட்ருப்பான். ஏன்னா எந்த டிரான்சாக்ஷனை க்ளோஸ் பண்ணாலும் சரி ஹெவி எஸ்டிடி, அதுக்கப்புறம் இது என்னது டேர்ன் ஓவர் சார்ஜஸ் ரெண்டுத்தையும் போட்டு என்னை தீத்திட்டு இருப்பானுங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ப்ரோக்கரேஜே இன்றைக்கி எனக்கு ஏழாயிரரூவா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு மேட்ரு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா போயிருச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஓரளவுக்கு சேஃபாக இருந்திருக்கலாமான்னு தெரில. இதில் என்னால் சேஃபாக இருந்திருக்க முடியுமான்னு கம் கம்ப்ளீட்டாக சொல்லணும்னா பொசிஷனை ஃபுல்லாக ஏஜ் பண்ணிட்டேன். அது ஒரு சைடில் சேஃப் இருந்துச்சு. பட் அஞ்சு பர்சன்டேஜ்லாம் எக்ஸ்பைரி டேயில் வெறும் காமாவை ஹேண்டில் பண்ண முடியாது வெறும் ரேஷியோ வச்சு. ஏன்னா நான் ஒரு ரேஷியோ போடுறேன், மார்க்கெட் ரேஷியோ ஏறி இறங்கிடுது. திரும்பி அதை கட் பண்ணிட்டு அடுத்த ரேஷியோ போடுறேன், அதுவும் கட் ஆயிடுது. ஸோ ராங் சைடில் இருந்தனால ஒன்றும் பண்ண முடியாது. லைக் இன்னைக்கு ராங் சைடுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் ஓகே, எதுவும் பெரிய டேமேஜ் ஆகலை. பட் இப்போதைக்கு தெரிஞ்ச வரையும் நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டு தான் இது. ஓரளவுக்கு இவனுங்க பதவி ஏற்கிற வரையும் ஒன்றும் பெருசாக மார்க்கெட்டு ஒரு சைடு போகாதுன்னு நினைக்கிறேன். வாலடைலிட்டி திரும்பி திரும்பி நாளைக்கே டவுன் சைடு போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா விக்ஸ் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கிருச்சு. இது நேற்று ஏறினது, அதனால் இறங்கிருச்சு ஆல்மோஸ்ட் நேற்று ஏறினதுக்கெல்லாம் சேர்த்து. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. அதே மாதிரி stocks எல்லாம் ஓரளவுக்கு எல்லா ஸ்டாக்ஸும் நல்ல ஒரு அப்சைடு ட்ரெண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு பிஎஃப் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்லாம் எதுவும் பெருசாக மூவ் ஆன மாதிரி இன்றைக்கி தெரில. எனக்கு தெரிஞ்சு பிஎஸ்யூ இண்டெக்ஸ் கூட இன்றைக்கி ஒன்றும் பெருசாக ஏறின மாதிரிலாம் தெரில. அந்த இண்டெக்ஸே நான் நெகட்டிவ்ல பார்த்த மாதிரி தான் தெரியுது. எங்கேயோ எங்கே இருக்குது தெரில. பட் அந்த இண்டெக்ஸே நான் நெகட்டிவ்ல பார்த்த மாதிரி தான் தெரியுது. ஸோ பிஎஸ்யூ stocks கொஞ்சம் லைட்டாக ஜர்க்கு வாங்குதுன்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இப்போதைக்கு கண்டிப்பாக பதவி ஏற்கிற வரையும் மார்க்கெட்டு ஓரளவுக்கு வாலட்டிலிட்டி ஹெவியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டு தான். எந்நேரமும் நியூஸை பார்த்துன்னு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எட்ஜ் பண்ணிங்க, தப்பிச்சுக்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி. ஆப்ஷன் பையர்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சைடு ஏதாவது ஒரு ரெண்டு சைடில் ஏதாவது ஒரு சைடு ஒரு நாள் விட்டுச்சுன்னா இன்னொரு நாள் பிடிச்சி பிடிச்சிடலாம். பட் அதுக்கான மைண்ட் செட் வேணும் அதை ட்ரேட் பண்ணுறதுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.